ஹலோ மக்களே, welcome to Karthi news. Gautam கம்பீரோட first சீரீஸோட டீமை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று வந்த நியூஸ் படியே சூரியகுமார் யாதவ் தான் இந்தியா டீமோட T20 captain ஆகியிருக்காரு. சூரியகுமார் யாதவ் ஆல்ரெடி கொல்கத்தாவில் கம்பீர் கூட விளையாடினதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஈஸியாக சிங்க் ஆகும். வேர்ல்ட் கப் வின்னிங் T20 டீமுக்கு வைஸ் கேப்டனாக இருந்த ஹார்திக் பாண்டியாவை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஹார்திக் பாண்டியா தான் அடுத்த கேப்டன் ஆவார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தப்ப சூரியகுமார் யாதவை இப்போது கேப்டனாக போட்டிருக்காங்க. அடுத்து ஓடிஐ அண்ட் T20 ரெண்டு டீமுக்குமே சுப்மன் கில்லை வைஸ் கேப்டனாக போட்டிருக்காங்க. ஓடிஐ கூட ஓகே, ஆனால் T20 டீமில் எதுக்கு போட்டாங்க அப்படின்னு தெரியல. T20யில் பவர் பிளேயில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற சுப்மன் கில்லுக்கு எதுக்கு வைஸ் கேப்டன்சி கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அவர் டீம்லேயே இருக்கக்கூடாது. அடுத்து ரிட்டர்ன் ஆஃப் ஸ்ரேயாஸ் ஐயர். வேர்ல்ட் கப்பில் நம்பர் 4ல் இந்தியாவுக்கு செம்மையாக ஆடின ஸ்ரேயாஸ் ஐயர் இப்போது மறுபடியும் இந்தியா டீமுக்கு வந்திருக்காரு. அடுத்து 50 ஓவர் வேர்ல்ட் கப்பில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண KL ராகுல் 50 ஓவர் ஃபார்மேட்க்கு வந்திருக்காரு. அடுத்து ஜிம்பாப்வே T20 சீரீஸில் டெபு பண்ண ரியான் பராக் ஓடிஐ மற்றும் T20 ரெண்டு டீம்லேயுமே வந்து செலக்ட் ஆகியிருக்காரு. இது வந்து அவரோட மெய்டன் காலப். ரியான் பராக்னால லோயராக பேட்டிங்கும் பண்ண முடியும், அதுக்கப்புறம் அவரால் பவுலிங்கும் போட முடியுங்கிறது பெரிய ப்ளஸ். அடுத்து எக்ஸ்க்ளூஷன் அப்படின்னு பார்த்தா ருத்துராஜ் கைக்வாதை ரெண்டு டீம்லேயுமே எடுக்கலை. ருத்துராஜ் கைக்வாத் ரொம்ப நல்லாவே ஓப்பனிங்கில் பெர்ஃபார்ம் பண்ணார். ருத்துராஜ் கைக்வாத்னால ஃபாஸ்ட்டாக விளையாட முடியும். ஸ்பின்னு ஃபாஸ்ட் பவுலிங்னு சொல்லி எல்லா டைப் ஆஃப் பவுலிங்கையுமே வந்து கம்ஃபர்டபுளாக விளையாடுவார். இப்போ நடந்த ஜிம்பாப்வே சீரீஸ்லையுமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் இவருக்கு பதில் இந்தியா டீம் கில் எடுத்திருக்காங்க. அது வந்து ரொம்ப தப்பு. அடுத்து ஜிம்பாப்வே சீரீஸில் 40 பாலில் செஞ்சுரி அடித்த அபிஷேக் சர்மாவையும் இந்தியா டீமில் எடுக்கலை. அபிஷேக் சர்மா ஒரு நல்ல அட்டாக்கிங் பிளேயர். இந்த காலத்து T20க்கு இவரை மாதிரி ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் இந்தியாவுக்கு தேவை. அதே மாதிரி கடைசியாக ஆடின ஒன் டே இன்டர்நேஷ்னலில் செஞ்சுரி போட்ட சஞ்சு சாம்சனை T20யில் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. கேகேஆருக்கு நல்லா போட்ட ஹர்ஷித் ராணாவை ஓடிஐ ஸ்குவாடில் எடுத்திருக்காங்க. ஜிம்பாப்வே சீரீஸில் மேன் ஆஃப் the series வாங்கின வாஷிங்டன் சுந்தர் T20 ஓடிஐன்னு ரெண்டு ஸ்குவாட்லேயும் இருக்கார். ரவீந்திர ஜடேஜாவை ஓடிஐ ஸ்குவாட்லேருந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. சிவம் டூபேவை ஓடிஐ மற்றும் T20 squad ரெண்டுலேயுமே எடுத்திருக்காங்க. ஓடிஐயில் எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியல. மற்றபடி இதுதான் இந்தியா டீம். மோஸ்ட்லி அதே பிளேயர்ஸ் தான். ஆனால் ஒன்று ரெண்டு பிளேயர்ஸை மட்டும் இங்கே அங்கேன்னு மாற்றி இந்தியா ஸ்ரீலங்கா போய் விளையாட போகிறாங்க ரெண்டு புது கேப்டனுக்கு கீழே. Thank you.